விடுதலை கொடுக்கிற கர்த்தர் நம்ம நடுவில் இருக்கிறார். அவர் விடுதலை கொடுக்கிற தேவன். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஏசப்பா நோக்கி பார்க்கும்போது விடுதலை உண்டு. விடுதலை நாயகனாய் தேவனாய் கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடும்போது நமக்கு எல்லா காரியத்திலும் அவருக்கு விடுதலை கொடுப்பார். பாடல் படிப்போம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்து கொண்டார். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்து கொண்டார். என் பாவம் அனைத்தும் மன்னித்தார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார். பொது மனிதனாக மாற்றினார், பொது மனிதனாக மாற்றினார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் நமக்கு தந்தார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். எரிகோவை சுற்றி வருவேன், எரிகோவை சுற்றி வருவேன். எக்காளம் ஊதி ஜெயிப்பேன், எக்காளம் ஊதி ஜெயிப்பேன். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், நமக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், நமக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! ஏசப்பா நமக்குள்ள இருந்தா ஆனந்தம் தான். ஏசப்பாக்கு முழுமையான இடத்தை கொடுங்க. உலகத்துல எதை பெற்றுக் கொள்றோமோ பெற்றுக்கொள்ளலையோ, ஏசப்பா முக்கியம் நமக்கு வேணும். ஆமென்.